சீமானால் நல்லவர் என அடையாளம் காட்டப்பட்ட நபர் உடனடியாக அவர் வேலையை பறித்த மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக பொறுப்பேற்று 2 ஆண்டுகள் ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்ன சாதனைகள்லாம் கேட்காதீங்க, அது எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் 2 ஆண்டுகள் அவங்க ஆட்சியிலேருந்து பெரிய சாதனைகள்லாம் செய்திருக்காங்களாம். அதில் மிக முக்கியமான விஷயத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு பொதுமக்கள் யாரும் கேட்டுடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அமைச்சரவை இலாக்காக்களை வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் மாற்றி ஷஃபல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதில் முதல் விஷயமாக வந்து பார்த்திங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களால் பல மேடைகளில் வந்து சொல்லப்படக்கூட திமுகவில் இருக்க ஒரு நேர்மையாளர், திமுகவில் இருக்க ஒரு உண்மையாளர் யார் அப்படின்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர் வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அந்த நபரோட அந்த அவருடைய பதவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துறையே பறிச்சிருக்காங்க. நிதித்துறையில் தான் அவர் வந்து கெட்டிக்காரர்னு சொல்லிட்டு, அதாவது எதிரிகள் கூட ரசிக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவர் தான் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். நிதித்துறை அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் 1 to 1 உட்கார வச்சு பயங்கரமாக செஞ்சுருப்பார். அதை கட்சி பாகுபாடின்றி ரசித்த பலர் வந்து இப்போவும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து பார்த்திங்கன்னா அந்த நிதித்துறையிலேருந்து தூக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகவும் ஒரு மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிதித்துறையை அப்படியே தூக்கி வந்து பார்த்திங்கன்னா தங்கம் தென்னரசு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை வச்சுருந்தாங்களா, அதை தூக்கி நம்ம பழனிவேல் தியாகராஜனுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி மொத்தமாக மாற்றிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இலாக்காக்களில் 2 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நாங்கள் செய்திருக்க ஒரு மிகப்பெரிய மாற்றம்னு சொல்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் முன்னெடுத்திருக்காரு. முதல் முறையாக மு.க. ஸ்டாலின் அவர்களோட அவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்ற நண்பர், அதாவது மு.க. ஸ்டாலினோட உற்ற நண்பராக இருக்கக்கூடிய நாசர் அவர் அவையிலிருந்தே பார்த்திங்கன்னா அமைச்சரவையிலேருந்து நீக்கப்பட்டிருக்க விஷயம் முதல் முதலாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட நிதியமைச்சராக சொல்லப்படக்கூடிய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இனி அந்த விஷயத்தில் கிடையாது அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக அவர்கிட்ட பார்க்கப்படக்கூடிய விடயங்கள் என்ன அப்படின்னா, சமீபத்தில் வெளியான அவருடைய ஆடியோக்கள் தான். அந்த ஆடியோக்கள் முழுவதும் வந்து திமுகவோட அத்தனை குற்றச்சாட்டு விஷயங்கள் மற்றவங்க வச்சதெல்லாம் உண்மைங்கிற மாதிரியே அவர் பேசியிருப்பார். சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து செய்யக்கூடிய அத்தனை அந்த என்ன சொல்கிறது ஊழல் விஷயங்களையும் அவர் வந்து வெளிப்படையாக பேசிட்டார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அவரை ஒவ்வொரு இடத்துலையா வந்து அவமதிச்சுக்கிட்டே வந்தாங்க. கடைசியாக அவருடைய அந்த பதவியும் பறித்து வேற ஒரு இடத்துல அவரை உட்கார வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தற்போது நடந்துள்ள இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.